வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
ரிஷபராசி கன்னி லக்னம். இந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை தர்ம சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவங்க, பெரியோர்களை மதிக்கக்கூடியவங்க, சாஸ்திர சம்பிரதாயங்களில் விருப்பமுடையவங்க, மத நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்டவங்க, குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்க, குடும்ப உறவுகளுக்காக ஏங்கக்கூடியவங்க, குடும்ப பற்றுதல் அதிகம் கொண்டவங்க, பொருளாதார ரீதியான விஷயங்களில் சாமர்த்திய சிந்தனைகள் உடையவங்க அப்படின்னு இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பொதுவாகவே நல்லதுக்கு காலம் இல்லை, இல்லைன்னா நல்லவங்களுக்கு காலம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தங்கள் பல வகைகளில் இருக்கும். அது வந்து சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வேறுபட செய்யும். அதில் சிலது பாசிட்டிவாக இருக்கும், சிலது நெகட்டிவாகவும் இருக்கும். பட் ஜென்ரலாக இப்போ இது எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அந்த மாதிரி இந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகவே இருக்கும். அதாவது சந்திரன் எப்படி வளர்வதும் தேய்வதுமாக இருக்குதோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் இவங்களுடைய மனநிலையும் அதிக ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகவே இருக்கும். திடீர்னு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, குதூகலிப்பாக இருப்பாங்க, எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்புவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பற்று பாசம் இருக்காது, ரொம்பவுமே கோவப்படுவாங்க, யார் மேலேயுமே ஒரு பிரியம் இருக்காது, ஒரு வெறுப்புணர்ச்சியை காட்டுவாங்க. இப்படி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நிலைகளுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை மாறி மாறி போய்கிட்டே தான் இருக்கும். அதாவது இது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாகத்தான் இருக்கும். இதனால் இவங்களுடைய வாழ்க்கை நிலை சில காலத்திற்கு ஒரு புரியாத புதிராகவே இவங்களுக்கு இருக்கும். அதாவது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. தான் செய்கிறது சரியா தப்பா, நல்லதெல்லாம் செஞ்சிட்ருக்கோமா, இல்லை ஒன்றுமே புரியாமல் தப்பான வழியில் போயிட்டுருக்கோமா அப்படின்னு சில காலங்களுக்கு கொஞ்சம் குழப்ப நிலைகளில் இவங்க இருப்பாங்க. பட் இருந்தாலுமே நல்லவங்களை சோதிக்கும், பட் கைவிடாது அப்படிங்கிறதான் பழமொழி. அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை நிலை சிரமமாக இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய வாழ்க்கை நிலை நல்ல வழியில் தான் போய்கிட்டும் இருக்கும். பட் அவங்களுடைய லைஃப்பில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க, அவ்வளோதான். பட் அவங்களுடைய நிலையிலிருந்து அவங்க என்றைக்கும் கீழே போயிட மாட்டாங்க. ஸோ அந்த நிலையில் இவங்கள ஒரு யோகவான்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பிரயாணங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்க, பிரயாணத்தில் பற்றுதல் ஆசை அதிகரிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு அடிக்கடி எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே போல் மன அமைதிக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ தர்ம காரியங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மந்திர சாஸ்திரங்கள், யோக சாதனங்கள், ஆலய வழிபாடுகள், இல்லை மத ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள், இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் அளவான பேச்சுவார்த்தைகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதற்கு காரணம் இயற்கையாகவே இவங்க ஒன்றும் அதிகம் பேச மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க பேசக்கூடிய விஷயங்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடும். அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாக பேசுவதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட ஒரு யூகத்திறன் அப்படிங்கிறது வேலை செய்யும். கொஞ்சம் கற்பனை ஆற்றல் மிகுந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பெருசாக நாட்டம் இருக்காது. பட் இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே வேலை செய்யும். ரொம்ப பெரிய லெவலில் இல்லை அப்படின்னாலும் கூட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை தேவைகள் இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் பூர்த்தியாகும். அதே போல் பொருளாதார ரீதியான விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான். பொதுவாக இந்த ரிஷப ராசி கன்னி லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியாக இவங்களுக்கு காசு பண விஷயங்களில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் குண ரீதியாக பொருளாதார வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் ஃபினான்சியல் ரீதியான விஷயங்கள் நல்ல வகையிலும் சரி கெட்ட வகையிலும் சரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியே தீரும்.
இவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நல்ல சம்பவத்துக்கும் சரி, மறக்க முடியாத ஒரு கெட்ட சம்பவத்துக்கும் சரி, இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கிய காரணமாக அமையும். தவிர பொருளாதார ரீதியாக எப்போவுமே ஒரு பேலன்ஸ்டான அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி ஆகிக்கிட்டே இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு ஒரு நார்மலான ஈடுபாடுகள் இருக்கும். ரொம்ப டீப் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக எதையும் விட்டு விலகி இருக்கக்கூடியவங்களும் அல்ல. ஏன்னா தர்ம சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். மற்றவங்களோட இயல்பாகவும் கலகலப்பாகவும் பழகக்கூடியவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் இவங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் கலகலப்பாக இருக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பட் ஒரு சில நேரங்களில் மற்றவங்களால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுவாங்க. கபடதாரிகள் மாதிரி விளையாட்டாக ஏதாவது ஒரு விஷயங்களை சீண்டி விட்டுடுவாங்க. ஸோ அது இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக மாறும். இந்த மாதிரி பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இவங்களுக்கு சில சங்கடங்கள் வந்து போகும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். ரொம்பவுமே பிடிவாதமாக அழுத்தம் திருத்தமாக இருக்கக்கூடியவங்க அல்ல. சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு போகக்கூடியவங்க தான். ஸோ இவங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளை எப்போவுமே அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். நல்லதோ கெட்டதோ அது அந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ரியாக்ட் ஆகுமே தவிர அதன் பிறகு திரும்பவும் வழக்கமான நிலைகளுக்கு இவங்களாகவே மாறிடுவாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா அந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க நார்மலாகவே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓகே தான். பட் அப்பப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி ஒரு ரீசனபிளான லைஃப்பை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே கொஞ்சம் நெகட்டிவ் கிரகங்கள் வேலை செய்யுது அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். பட் சுதாரிச்சுக்குவாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகளை ஏற்படும். ஏன்னா இந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க சென்டிமெண்ட் பீரியர்கள் அல்ல, பட் பந்த பாசத்துக்காக இயங்கக்கூடியவங்க. ஸோ மனமும் குணமும் இங்கே ரெண்டு வகையில் வேலை செய்யும். அப்படி தான் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். பட் இருந்தாலுமே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாகவும் சில நேரங்களில் இவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் மாறி மாறி வந்து போய்கிட்டே தான் இருக்கும். பட் அதை சமாளித்து அதனுக்குள்ளே போய் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. குறிப்பாக பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இவங்களுக்கு கொஞ்சம் முரண்பாடாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. நார்மலாகவே இவங்க பெரியவங்க மேலே மதிப்பு மரியாதை அதிகம் வைக்கக்கூடியவங்க தான். அந்த வகையில் பெற்றோர்கள் மேலே இவங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். குறிப்பாக அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக அக்கறை காட்டக்கூடியவங்க, அப்பா பிரியர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அப்பா தான் தன்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய தாயார் பார்த்தீங்கன்னா இவங்களை போலவே தர்ம சிந்தனைகள் அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க.
பட் ஆரம்பத்திலே சொன்னேன், இவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். அப்படி தான் பெற்றோர்களுடைய நிலைகளையும் இவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு பார்க்காங்களோ அதே அளவுக்கு மன சங்கடம் தரக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். பட் இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கால சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் வேலை செய்யும், திரும்பவும் மாறுபட செய்யும். அது எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம், எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. இந்த ரெண்டு நிலைகளும் மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இது பெற்றோர்கள் வகையில் அதிகமாகவே பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாகவே வேலை செய்யும். பட் அதுவே இளைய உடன்பிறப்புகள் அப்படின்னா இது கொஞ்சம் கலவையான நிலைகளில் வேலை செய்யும். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் சகிப்பு தட்ட மாதிரி இருக்கும், ஒரு சில விஷயங்கள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைகளில் வேலை செய்யும். ஒரு சில கணவன் மனைவி உறவுகள் இதுவும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. வாழ்க்கை துணையும் இவங்க மேலே அன்பு காட்டக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் இந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பாடாகவே வேலை செய்யும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒன்று இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த லேட் marriage அப்படிங்கிறது உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே நடக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப இளையராகவே திருமணம் நடக்கும். பட் திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நிலைப்பாடுகள் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். எல்லாமே நல்லபடியாகத்தான் இருக்கும். பட் இவங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரி ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது அப்படின்னு ஏதோ ஒரு போக்கில் போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைகளில் உங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக மாறி போய்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் மாறுபடக்கூடிய விஷயங்களாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை நல்ல கலகலப்பான நபர்கள் தான், இயல்பாக பழகக்கூடியவங்க தான். இவங்களும் வாழ்க்கை துணைகிட்ட இயல்பாக தான் இருந்து வருவாங்க. பட் சம்திங் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு இல்லாத ஒன்று தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளில் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். அது இவங்க தான் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். மற்றபடி இவங்களுக்கு நார்மலாகவே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகள் இவங்களுக்கு வேலை செய்யும். இவங்களுக்கும் சரி இவங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையவே இருக்கும். பொதுவாகவே இவங்களுடைய குழந்தைகள் கொஞ்சம் கோபக்காரங்க, அவசரக்காரர்களும் கூட. பட் நல்ல செயல் வீரர்கள், எப்போவுமே எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு குழந்தைகள் வகையில் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல விஷயங்களுக்காக, படிப்புக்காக, வேலைக்காக, திருமணத்திற்காக, இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக குழந்தைகளை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். பட் அதுவே சுய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா கருத்து வேறுபாடுகளோடு குழந்தைகளை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். பட் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். பட் தனிப்பட்ட முறையில் குழந்தைகளுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வளர்ச்சிக்குரியதாகவே இருக்கும்.
நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்து நார்மலாகவே இந்த ரிஷபராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நட்பு வட்டாரங்களை அதிகம் உருவாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளே இருக்கும். பட் இருந்தாலுமே நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் ஏதாவது ஒரு வகையில் மன வருத்தம் ஏற்படக்கூடிய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அல்லது சில ஏமாற்றங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ரொம்பவுமே அதிகபட்சமாக நம்பிக்கையில் வச்சுடுவாங்க. கடைசியில் பார்த்தாங்க இவங்க இப்படியா, இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ரிஷபராசி கன்னி லக்னக்காரங்க உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமான நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த ரிஷபராசி கன்னி லக்னக்காரங்க பொருளாதார ரீதியான விஷயங்களில் வல்லுநர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களுமே கச்சிதமாக கணக்கு போட்டு செயல்படக்கூடியவங்க தான். ஸோ பலனை எதிர்பார்த்து தான் எந்த ஒரு காரியத்திலுமே இவங்க ஈடுபடுவாங்க. அதே போல் ஒரு நிலையான அமைப்புகள் அப்படிங்கிறதும் இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பெருசாக இருக்காது. தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் இவங்களுக்கு அமைப்புகள் கொஞ்சம் நல்லபடியாக ஏற்படும். இருந்தாலுமே நார்மலாக இவங்களுக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக எப்போவுமே ஒரு சீரான அமைப்புகளை பார்க்க முடியும். எப்படியோ ஏதாவது ஒன்று செஞ்சு கரை சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி இவங்களால் முடிஞ்சதை செஞ்சு இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுடைய ஜீவனத்தை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். நார்மலாகவே ட்ராவல் ஓரியன்டான விஷயங்கள் இவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த ரிஷபராசி கன்னி லக்னக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை எப்போவுமே ஒரு கலவையான நிலைகளே வேலை செய்யும். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நிலைகளை தான் இவங்களுடைய லைஃப் ட்ராவல் எப்போவுமே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.